கவிஞர் சிற்பியும் கூட பாடியிருக்கார் இந்த நீதிமன்றங்களை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே. நியாயங்களின் சமாதிகளை நீங்கள் பார்த்ததுண்டா, எங்கள் நாட்டில் அவற்றை நீதிமன்றம் என்போம். நியாயங்களையே புதைக்கிற இடம் கோர்ட் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு ஒரு விளக்கம் கொடுத்த நாடு நம்ம கோயம்புத்தூர். அது கவிஞர் சிற்பி பாடினது. இருப்பினும் அத்திபூத்தார் போர் சில தீர்ப்புகள் வருவதுண்டு. அது இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு வந்தது. குஜராத் மாநில அரசை சாதாரண கொலையாளிகள் அல்ல, இருபத்தி ரெண்டு வயது பெண் பில்கி பானு, ஒரு இஸ்லாமிய பெண், இருபத்தி ரெண்டே வயசு, ஆறு மாத கர்ப்பிணி. இதை நீங்க ராமர் கோயிலுக்குன்னு விளக்கேத்துறதுக்கு எவனாவது குத்து விளக்கு எடுத்துட்டு வந்தான்னா அந்த மடையர்கள் சொல்லணும். நீங்க இதை நீங்க நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். குத்து விளக்கு எடுத்துட்டு வரணும். இருபத்தி ரெண்டு சித்தப்பா பெரியப்பா தாய்மார் முன்ன தாய்மாமன் முன்னால் முப்பது பேர் சேர்ந்து கூட்டாக கற்பழித்தார். ஆறு மாத கர்ப்பிணியை ரத்த வெள்ளம் போக போக, மர்ம உறுப்பில் ரத்த வெள்ளம் போக போக கற்பழித்தார்கள். அந்த இருபத்தி ரெண்டு வயது பெண்மணி பில்கி பானுவை அவளது கண் முன்னால் பில்கி பானுடைய தாயாரை கற்பழித்தார்கள். எல்லாம் துணி கிணி எல்லாம் அவுத்து நிர்வாணப்படுத்தி இத்தனை பேர், ஒரு இருபது பேர் முப்பது பேர் ராமபக்தன் என்ற பெயரால் கேட்கணும். அவங்க வர்றவங்க கிட்ட நாளைக்கு இங்க வந்தாங்கன்னா கேட்கணும். நீங்க அத்தனை பேர் சேர்ந்து சொந்த சகோதரியை, அத்தையை, தாய்மாமன் அத்தனை பேர் கண் முன்னால கற்பழித்தார்கள். கற்பழித்தது மட்டுமல்ல, தப்பி பிழைத்தது பில்கி பானு மட்டும்தான். மீதி அந்த குடும்பத்தினுடைய ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் கண் முன்னால. பதினாலுல மற்ற குடும்பத்தை பில்கி பானுடைய குடும்பம் மட்டுமே ஏழு. அதில் மூன்று வயது பெண் குழந்தையும் முக்கியம், பில்கி பானுடைய குழந்தை. இதுல குஜராத் அரசாங்கம் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆகஸ்ட் மாசம் அந்த குற்றவாளிகள் பதினோரு பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. பம்பாய் நீதி சிறப்பு நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை பம்பாய் உயர் நீதிமன்றம் உறுதிப்படுத்தியது. சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு வந்து அங்கும் உறுதி செய்யப்பட்டது. சிறைக்கு போய் அவனுக்கு பதினாலு வருஷம் ஆச்சு. கருணை மனு கொடுக்கறானுங்க. குஜராத் அரசாங்கம் அவர்களை விடுதலை செய்திருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் வருஷம் விடுதலை பண்ணது ஆகஸ்ட் மாசம் பதினைந்தாம் தேதி. பில்கி பானு சுப்ரீம் கோர்ட்ல மனு கொடுத்தாங்க, இந்த கருணை மனு, கருணை அவர்களை விடுதலை செய்த தவறுன்னு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சுப்ரீம் கோர்ட்ல மனு தாக்கல் செய்தது. எங்களுடைய இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் பொதுநல வழக்காக தாக்கல் செய்தது. ஏராளமான பத்திரிகையாளர், முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் தாக்கல் செய்தார்கள், இது இப்படி விடுதலை பண்ணது தப்புன்னு சொல்லி. இன்றைக்கு காலையில் வந்த தீர்ப்பு, உண்மையில மான ரோச சூடு சொல்ற இருந்ததுன்னா மோடி மட்டுமல்ல, மோடி கும்பல் அத்தனை பேர் நாளை காலையில அரசு மரத்து தூக்கில தொங்குற மாதிரி எழுதியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். குஜராத் அரசாங்கம் இவர்களை கருணை விடுதலை செய்திருப்பது என்பது they played a fraud upon the court சொல்லியிருக்காரு. இது வேணுமா மோடிக்கு? ஃப்ராடுன்னு சொல்றாரு. என்னையா உங்களுக்கு ராமர் கோயில் ஃப்ராட் அப்படின்னு சொல்றது நான் அல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் அல்ல, சிபிஐ தலைவர்கள் அல்ல, சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. ரெண்டு நீதிபதிகள் ஃப்ராட். ஃப்ராடு தான் நாளைக்கு குத்து வழக்கு எடுத்துட்டு வர போறாங்க. N T C mill, Stanes, Somasundara, Kaleeswara, Murugan, Cambodia, Rangavilas, அவங்க வீட்டில் கொண்டு குடுப்பாக்கலாம் குத்து விளக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ஏற்ற சொல்லி குத்து விளக்குலயோ குத்தி அனுப்புவாங்க. கொண்டு கொடுங்க ராமர் கோயிலுக்கு விளக்கு. எரிஞ்சிட்டு இருந்த விளக்கை நீ ஆஃப் பண்ணி இருக்கிற அந்த தொழிலாளிகள் வீட்டில். இப்ப குத்து விளக்கு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு ஆச்சு. எங்க வீட்டுக்கு பக்கத்துலயும் வந்தாங்க. நான் கூப்பிட்டு கேட்டேன், இந்த குத்து விளக்கு மட்டும் கொடுக்குறீங்களா, நாம கட்டி இல்லையான்னு போடுறதுக்கு. அதான சுலபமான. இப்ப நான் மோடி போட்டிருக்கிறதா தானே. மோடியினுடைய கார்ப்பரேட் முதலாளிகள், கார்ப்பரேட் எஜமானர்கள், குஜராத்தினுடைய அதானியும் மும்பையின் அம்பானியும் இருபத்தைந்து லட்சம் கோடி வங்கி கடனை தள்ளுபடி செய்வீங்க அவங்களுக்கு. ஆனா ஒரு ஏழை பாளையில் ஒரு சின்ன வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கினா கடன் கிடையாது, கொடுத்தால் கதவு நிலவை தூக்கிட்டு போவான் அந்த பேங்க் மேனேஜர். என்னையா அந்த நாட்டுல சட்டம்? கேட்க வேணாமா குத்து விளக்கு கொண்டு வர்றவங்க மத்தியில? அப்ப இன்றைக்கு ராமர் கோயிலை காட்டி கடைசி புகலிடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இறுதி வெற்றி பெறுவதற்கான திட்டம் இந்த ராமர் கோயில் திட்டம். நம்மளுக்கு பக்தி இருக்கலாம் பல பேருக்கு, நாங்கள் ஒன்றும் அதை வந்து பக்தி என்பது வேறு, அரசியல் மோசடி என்பது வேறு என்பதை நாம் இந்த நேரத்தில் தியாகிகளுடைய மேடையிலிருந்து நாங்கள் நீங்கள் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மதவெறி சக்திகளை நாம் இருபத்தி நாலில் முறியடிப்போம். அது இல்லாமல் நாம் இந்த நேரத்திலே நாம் நினைவுபடுத்துவது இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முற்போக்கான ஒரு அமைப்பு. நாம் ஆட்சியை கைப்பற்றுவதில் தான் எதிர்காலத்தில் இரத்த ஆறு ஓடுவதை தடுத்து நிறுத்த முடியும். இந்த தியாகிகள் கண்ட கனவு, தோழர் கிருஷ்ணமூர்த்தி சொன்ன உலக சோசலிசம் மலர வேண்டும், இந்த மண்ணிலும் மலர வேண்டும் என்று அந்த தியாகிகள் கண்ட அந்த கனவு நிறைவேறுவதற்கு நாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டிய மிக நெருக்கடியான காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த லட்சியத்தை நோக்கி இந்த தியாகிகளின் பெயரால் மதவெறி சக்திகளை, பாசிச சக்திகளை, நாஜி சக்திகளை, ஹிட்லரின் இந்திய வாரிசுகளை முறியடிப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கு நன்றியை சொல்லி முடித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.